இப்போ சீமான் வந்துக்கிறாரு, நல்ல காலம் பிறக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஆனா நாங்க ஓட்டு போட்டவங்க யாருமே வரல. அவங்கள தவிர்த்து தான் எல்லாம் வந்து செய்யறாங்க எங்களுக்கு. இவங்களால தான் இப்ப மக்களுக்கு கொஞ்சம் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். காசு போட்டு ஓட்டு போடுறதை விட நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு.
சரி, இந்த நேரத்துல அண்ணன் சீமானன் வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஊரடங்கு ரொம்ப நன்றிப்பா. நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம். நாங்கள் இல்லாதவங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். ரொம்ப நன்றின்னு நினைக்கிறோம். அவர் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப புண்ணியமாகுது. ஏதோ ஒரு வேளை சாப்பிட்றோமா அது போதும் சீமான் அண்ணன் கொடுக்குறது.
யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, காசு தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. காசு கொடுத்தோன்னே ஓட்டு போட்டுடுறாங்க நிறைய பேர். அதை ஃபர்ஸ்ட் எடுக்கணும். நிறைய பேர்கிட்ட அந்த ஒரு இது இருக்கு. அதே மாதிரி அமோனியா பிரச்சனை, எல்லா பிரச்சனையிலையும் ஃபுட் ப்ரொவைட் பண்ணாரு சீமான் அவங்க. புயல் வந்தது, அப்புறம் தண்ணிலாம் தேங்கி நின்றுது எங்க இடத்துல. அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. கார்பரேஷன்ல இருந்து கூட வரல. ஆனா வீட்டாளுங்க எல்லாருமே நாங்க சேர்ந்து செஞ்சோம். அந்த க்ளீன் பண்றது எல்லாமே யாருமே வந்து சரியா பண்ண மாட்றாங்க. இந்த இடம் வந்து யாருமே கண்டுக்கவும் மாட்றாங்க. ஓட்டு போட்டவங்க எல்லாருமே அவங்க வீட்டு கரண்ட் வந்தா மட்டும் போதும் அப்படின்னு இருக்காங்க. மற்ற வீட்டுக்கு யாருக்குமே. அப்ப நாங்க ஓட்டு போடுறோம்ல, எங்களுக்கும் அது எப்படி சொல்றது, கரண்ட் 3 நாள் 4 நாள் இல்லாம நாங்க கஷ்டப்பட்டு, அப்புறம் ஆயில் வந்து நாங்களே தான் எடுக்கிறோம். இப்போ ஆயிலும் நாங்களே தான் எடுக்கிறோம். கவர்மெண்ட்ல இருந்து வந்து கூட ஆயில் சொல்லி தான் விட்டுருக்காங்க. இங்க ஊர்ல இருந்து தான் எல்லாம் ஊர் மக்கள் தான் போய் எடுக்கிறாங்க.
இப்ப தொடர்ந்து ஏறக்குறைய வட சென்னை மக்கள் வந்து 3 மாசமா தொடர்ந்து இதே பாதிப்புல இருக்கீங்க. ஆனா இதுக்கான எந்த சொல்யூஷனும் அரசு தரப்புல இருந்து வரலையா?
வரல வரல.
வரலைங்களா? இதை நாங்க நிவர்த்தி
இப்ப அந்த ஃபேக்டரி கூட கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்கல, சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. இன்னுமே எங்களுக்கு கரெக்டான ஒரு சொல்யூஷன் யாருமே தரல. இப்ப அது ஏதோ ஒண்ணு சப்போஸ் எங்களுக்கு ஆயிடுச்சுன்னா இவ்வளோ மக்கள் நாங்க பாதிக்கப்படுவோம். ஏறத்தாலையும் இங்க இருக்கிறது என்ன ஒரு அம்மா எத்தனை பேருமா, 1500 பேர் இருப்பாங்களா? அவ்வளோ பேருமே நாங்க இறக்க வேண்டிய நிலைமை தான். அவங்க வீட்டாளுங்க யாருன்னா இங்க இருந்தா அந்த ஃபேக்டரி இங்க கட்டியிருப்பாங்களா? கட்டியிருக்க மாட்டாங்க. இதுவே அவங்க வீடு இங்க இருந்திருந்தா அந்த ஃபேக்டரி இங்க அலோ பண்ணிருப்பாங்களா? அதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப மக்கள் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு தான் எங்க உயிர் அவங்களுக்கு அலட்சியமா தெரியுது.
ஆயில் முதல்ல ஆயிலில் பாதிக்கப்பட்டுக்கிறோம், அப்புறம் அம்மோனியாவில் பாதிக்கப்பட்டு ஓடி போய் ஓடி அந்த குழந்தை குட்டி எல்லாம் வளைஞ்சு கட்டின்னு ஓடணும். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் தான் நாங்கள் எல்லாம் அவுட்டு.
அரசு துறையில இருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க
அரசு துறையில யாரும் வந்து எங்ககிட்ட எதுவுமே கேட்கல, நடவடிக்கை எடுக்கல. எங்களை வந்து என்னன்னு கூட பார்க்கல. நாங்கள் தான் உண்ணாவிரதுக்கு அங்கே போய் உட்காந்து இருக்கிறோம். அதை கூட எங்கள் பேச்சு கேட்க யாரும் வரல.
நடவடிக்கை எடுக்க
அரசு பார்த்துக்கிட்டு தானே இருக்குது. 1.5 மாசமா டிவியில போட்டுன்னு தானே இருக்கிறாங்க. அரசு ஒண்ணுமே செய்யலையே எங்களுக்கு.
திருப்பி இப்ப ஓட்டு கேட்க வருவாங்களே,
ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா நாங்க ஓட்டே போட மாட்டோம். ஊரே தயஞ்சிட்டா உட்காந்துருவோம் ரோட்டு மேலவே. அதை தான் முடிவை எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி நேரத்துல அண்ணன் சீமானன் வந்திருக்காரு, இதுல எப்படின்னு பாக்குறீங்க?
அவருக்கு ரொம்ப ரொம்ப கோடி கோடி நன்றி தான் நாங்க சொல்றோம். இந்த நேரத்துல அவர் கொடுக்கறது ரொம்ப புண்ணியம் அவருக்கு.
இப்ப சீமான் வந்திருக்காரு, இந்த மாதிரி இடத்துக்கு எப்படி பாக்குறீங்க அவரை?
இப்போ சீமான் வந்துக்கிறாரு, நல்ல காலம் பிறக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வர வச்சா நம்ம நன்மை சீமான்.
யார?
ஆனால் நல்லா இருப்போம், நம்ம நாடு நல்லா இருக்கும், நம்ம ஊர் நல்லா இருக்கும், எப்படியும் நல்லா இருக்கலாம். நம்ம ஜனங்க கையில் இருக்குதுப்பா, ஜனங்க தான் இப்போ என்னன்னு நம்ம சொல்ல
நீங்க சீமான் இந்த மாதிரி பாதிப்பு இருந்துச்சு அரசு
ஆயில் பாதிப்பு வந்தது, கேஸ் பாளையம் வந்து அரசாங்கம் எந்த அளவும் முடிவு எடுக்கவே இல்லை. ரொம்ப ஒரு மாசமாக தொழிலுக்கே போக ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி நிர்வாகம் நிவாரணம் வந்து சீமான் சார் பண்ணுறது ரொம்ப நல்லதாக பண்ணுகிறாரு. வந்தார், நல்லா வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நல்லா கலந்துக்கினாரு. நல்ல ஒரு விஷயம், ஊர் மக்கள் வந்து சாப்பிடாம இருக்கின்ற அவர் எதுவும் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்குது.
இல்ல, உங்களை விட கம்பெனி அரசுக்கு முக்கியமா இருக்கா? ஏன் இன்னும் கம்பெனி க்ளோஸ் பண்ணாம இருக்காங்க மக்களை விட?
அது பண்ண மாட்டேன்றாங்களே, மக்கள்லாம் செஞ்சு பண்ண மாட்டேன்றாங்களே. அது பண்ணாதானே நாங்கெல்லாம் எவ்வளோ பேட்டி கொடுக்குறோம், யாரும் வர மாட்டேன்றாங்க.
இல்ல இல்ல, மக்கள் நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏக்களை வந்து அந்த கம்பெனி மூடுறதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. ஓட்டு கேட்க
அது எம்எல்ஏ தான் கேட்கணுமா? நாங்கள் எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ பேட்டி கொடுக்குறோம், எவ்வளோ உண்ணாவிரதம் இருக்கிறோம், எல்லாமே செய்கிறோம் நாங்கள். அது எடுக்க மாட்டோம், அதுக்குன்னு ஒரு முடிவு தெரியலையே.
சரி, அது யாருமே
திருப்பி அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறீங்க.
நாங்கள் என்ன பண்ணுறது? போகிறது போடதான் ஆகணும். ஆ
அப்புறம் இப்படி போட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் இப்படிதான் ஆகும்.
தெரியலையே. அடுத்த வாட்டி நாங்கள் சீமானுக்கு தான் போடுவோம். ஆ அடுத்த வாட்டி நாங்கள் சீமானுக்கு தான் போடுவோம். ஏன்னா இது நாங்கள் கடலை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம், மற்றவங்க எதுவுமே கிடையாது. எங்களுக்கு படிப்பறிவு கம்மி, அதனால் கடலை நம்பி மீன்காரங்க அதை நம்பி தான் வாழ்கிறோம். அதை நான் அந்த மீனை பிடிச்சின்னு போய் விற்றா தான் அதை வாங்க மாட்டேன்றாங்க. மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க மாட்டேன்றாங்க. அதனால் நாங்கள் குழந்தை குட்டிங்களை வச்சுக்கணும், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு படிக்க வைக்கணும், அதுங்களுக்கு ஃபீஸு கட்டணும், வருஷத்தில் ஃபீஸ் கட்டணும். இதெல்லாம் எப்படி நாங்கள் செய்யறது? கடலை நம்பி தானே நாங்கள் பொழைக்கிறோம். அந்த கடலில் வந்து மருந்து விட்டாக்கா அந்த மீன் வாங்க மாட்டாங்க, எப்படி சாப்பிட்றது குழந்தைங்கள வச்சுக்கணும்?
இப்போ நீங்க தானே சிந்திக்கணும். அதாவது நம்ம இல்ல இல்ல, நீங்க உங்கள்ட்ட ஓட்டு கேட்டு வர்றாங்கல்ல, ஓட்டு கேட்டு வரும்போது சிரிச்சிட்டு வர்றாங்க.
நாங்கள் தான் யோசனை பண்ணுறோம். ஆ
நீங்க ஒரு பிரச்சனைன்னு போய் நிற்கும் போது உங்களை கண்டுக்க கூட மாட்றாங்கல்ல.
ஆமாம், கண்டுக்க மாட்டேன்றாங்களே.
அப்ப நீங்க சிந்திச்சு தானே வாக்கு போடணும்.
நாங்கள் சொல்லி கூட எங்களை வந்து என்னான்னு கூட கவனிக்க மாட்டேன்றாங்க, என்னான்னு கூட பேச மாட்டேன்றாங்க, வர மாட்டேன்றாங்க. நாங்கள் தான் பொம்பளைங்க முந்தா நாள் கூட போய் உண்ணாவிரதம் இருந்தோம், நேற்று உண்ணாவிரதம் இருந்தோம். ஆ எல்லாமே உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம்பா. மீன்காருக்கு இது இவர் தான் சீமான் தான் ஒரு முடிவு எடுக்கணும் எங்களுக்கு. அதுதான் செய்யணும்.
சீமான் வரணும்னு எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க? மக்கள் எந்த அளவுக்கு நினைக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் எந்த அளவுக்கு யார் வந்தாலும் நம்மளுக்கு ஏழைங்களுக்கு நல்லது செய்கிறாரா, அதுதான்ப்பா மெயினு.
மீன் இருந்தால் தானேப்பா பிடிச்சி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாப்பிட முடியும். அதுவும் இல்லைன்னா எப்படி பிள்ளைங்களாம் வச்சுக்கின்னு சாக வேண்டியது தான்.
ஆமாம். இவ்வளோ ஆகியும் ஆனா இன்னும் ரொம்ப தாமதமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாப்பா, யாருமே வந்து என்னான்னு வந்து பார்க்கறதில்ல, கொள்றதில்ல. நாங்களே போனால் கூட என்னான்னு சட்டை பண்ண போகிறது கிடையாது.
ஆ.
அப்படியே என்ன ஆதனமாக இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம் அதுக்கு சொல்லி பார்க்கலாம். அது அது கஷ்டம் தான் படுதுங்க. குழந்தையும் குட்டியும் வச்சுக்கின்னு எதனா கொடுப்பாங்களா, யாருன்னா தருவாங்களா, சாப்பிட்லாமான்னு தான் இருக்குது.
ம்.
நம்ம இருக்கப்பட்டவங்க இல்லை, இல்லாத பட்டவங்க.
அதான் நமக்கு அந்த மீன் பிடியை தவிர வேற வேலை எதுவும் கிடையாது.
ஆஹா, வேறு எதுவுமே கிடையாது.
ஆ.
மீன் பிடிச்சா தான் உண்டு, அப்படி இல்லைன்னா வீட்டில் தான் கிடக்கணும்.
ஏன்னா காலங்காலமா அதே தொழில் செஞ்சு.
அதே தான்பா, வேறு எந்த தொழிலும் கிடையாது.
ம்.
மீன் பிடிக்க தான் எங்களுக்கு தெரியும், வேறு எதுவுமே தெரியாது.
ம்.
மீன் வியாபாரம் கூட நான் பண்ண மாட்டேன்.
ம்.
பிடிச்சின்னு வந்தால் நாங்கள் அதை எடுத்துன்னு போய் விற்றுன்னு வந்து சாப்பாடு ஆக்கி சாப்பிடுவோம்.
ம்.
அப்படி இல்லைன்னா பட்டினியாக தான் இருக்கும்.
ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ ஏதாவது வந்து பார்த்தாங்களா?
என்னப்பா
ஜெயிக்க வச்ச எம்எல்ஏ கிட்ட ஏதாவது சொன்னீங்களா?
அதெல்லாம் போய் சொன்னாங்கப்பா. இப்போ ரோட்டு மேலேயே இப்போ ஒரு நாளெல்லாம் காத்துன்னு கிடந்தோம், எந்த இதுவும் கிடையாது.
ம்.
என்ன பண்ணலாம் சொல்லு பார்க்கலாம். அவங்கவுங்க ஆளுங்க பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாங்க, எதுவும் பண்ணுறாங்க.
அப்ப திருப்பி அவங்களுக்கு நீங்க வாக்களிப்பீங்களா?
என்னப்பா?
உங்களுக்கு ஏற்கனவே ஜெயிக்க வச்சவங்களே உங்களோட குறைகள் எதுவும் தீர்க்கல.
ஆ
மறுபடியும் தேர்தல் வரும்போது நீங்க அவங்களே தான் தேர்ந்தெடுப்பீங்களா?
ஆ இல்லையே, அது எப்படிப்பா நாங்கள் தேர்ந்தெடுப்போம்? எங்களுக்கு உதவி பண்ணால் தானே நாங்கள் தேர்ந்தெடுக்கிறது. உதவி பண்ணலாம் நாங்கள் எப்படி தேர்ந்தெடுப்போம்? வேறு யாருனா தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க முடியும்.
இல்ல.